Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன் அப்படின்றத பார்க்கலாம். இந்த வாரத்தில் வரக்கூடிய கோல்சாரம் அப்படின்னு பார்த்தோம்னா காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாவது ராசி, அதாவது ரிஷபத்தில் குரு வக்கரகதியில், கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, விருச்சிகத்தில் சூரியன் புதன், சுக்கிரன் தனுசுல, சனி கும்பத்தில், ராகு மீனத்தில். இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் மிருகசீரிஷ நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் ரிஷப ராசியிலிருந்து உத்தர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் சிம்ம ராசி வரலும் போகிறார். அதனால் இந்த வாரம் பார்த்தடையானால் ரிஷபத்திலிருந்து மிதுனம், கடகம், சிம்மம் இந்த நான்கு ராசிகளுக்கும் அவர் பிரவேசிக்கிறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தடையானால் பதினெட்டாம் தேதி இந்த வாரம் ஆரம்பிக்கிறது. பத்தொம்போதாம் தேதி அன்னைக்கு சங்கட ஹர சதுர்த்தி, தேய்பிரையில் வருது, அமாவாசைக்கு முன்னாடி வரக்கூடிய சதுர்த்தி. இப்போ தான் வந்து பௌர்ணமி முடிஞ்சது, தேய்பிரை சதுர்த்தி. அதனால் சங்கட ஹர சதுர்த்தி எந்த ஒரு விஷயங்களை நீங்கள் நினைத்து உங்களுடைய கஷ்டம் குறைகளை சொன்னீர்கள்னாலும் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு ஒரு மூணு ஒம்பது தரம் வந்து பிரதட்சணம் பண்ணிவிட்டு ஒம்பது தோப்புக்கரணம் போட்டு ஒரு தேங்காயை உடச்சிட்டு வாங்கும். உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய காலகட்டம். இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வாஸ்து நாள். காலை பத்து பதினாலுலேருந்து பதினொன்று நாற்பத்தி நாலு வரை வாஸ்துக்காக வந்து வீடு கட்டுறது, நிலம் கால் ஊன்றது, அதை தவிர வந்து புதுசாக ப்ராஜெக்ட் போடுறது, இது எல்லாமே வந்து அந்த காலகட்டத்தில் பண்ணலாம். அதை பண்ணும்போது தங்கு தடையின்றி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நிச்சயமாக அந்த காரியம் ஈடு இணையற்று நிச்சயமாக நிறைவேறும். நீங்கள் வந்து அதாவது அஷ்டமி நவமி திதி வாரம் சூன்யம் இது எதுவுமே பார்க்க தேவையில்லை. வாஸ்து புருஷன் கண் விழித்தால் மட்டுமே போதும். அந்த கடைசி முப்பத்தாறு நிமிஷத்தில் நீங்கள் அடிக்கால் போட்டிங்கன்னா நிச்சயமாக அந்த ப்ராஜெக்ட் நல்லபடியாக நிறைவேறும். இந்த வாரம் பார்த்தேனால் இருபத்தி ஒன்றாம் தேதி இருபத்தி ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சஷ்டி விரதம். சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும்னு சொல்லுவாங்க. குழந்தை பிராப்தி ஏற்படுவதற்காக அதாவது முருகப்பெருமானுக்கு சஷ்டியில் விரதம் இருக்கிறதும், எதிரிகளால் தொல்லை, பண கஷ்டம் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவாளுக்கு சஷ்டி விரதம் இருக்கிறதும் பெரிய விசேஷம். அதாவது இருபத்தி ரெண்டாம் தேதி என்னைக்கு பார்த்தோம்னா கால பைரவ அஷ்டமி, அதாவது காத்தாலும் சப்தமி இருக்குது, சாயந்தரம் அஷ்டமி வந்துடுறது. அதனால் கால பைரவர் அப்படின்றவர் வந்து சிவன் கோவிலில் சிவன் கோவில் கா சாயந்தரமாக கா இதுவெல்லாம் முடிச்சுட்டு அவள் கால பூஜைகள் எல்லாம் முடிச்சுட்டு அந்த கோவிலை பூட்டும் போது அந்த சாவியை கொண்டு போய் பூட்டிட்டு அங்கே கால பைரவர்கிட்ட தான் ஒப்படைச்சிட்டு வருவாள். கால பைரவர் எல்லாத்தையும் கட்டி காப்பவர். சனி பகவானுக்கே வந்து அவர் குருநாதர்னு சொல்லக்கூடியவர். அதனால் சனி தொல்லை அதிகமாக இருந்ததே ஆனால் காலபைரவரை வணங்கி வர்றது ரொம்பவும் விசேஷம். அதன் மூலியமாக சனி பகவானுடைய பிரச்சனைகளிலிருந்து விடுபடக்கூடும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. இந்த வாரத்தில் ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் பார்த்தோம்னா துலா ராசிக்காரர்களுக்கு பதினெட்டாம் தேதி காலை வரலும் இருக்குது. அதாவது துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திர பகவான்றவர் வந்து மதிகாரகன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திராஷ்டமம் வருது. இதன் மூலியமாக தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும், தேவையற்ற விதண்டாவாதத்தில் ஈடுபடக்கூடும். யாருக்காவது தேவையற்ற ஜாமீன் கையெழுத்தெல்லாம் போட்டால் பிரச்சனையில் போய் மாட்டுவீங்க. அதனால் எந்த முயற்சியும் வேண்டாம், புதிதாக முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். இதன் மூலியமாக சந்திரன் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தேன்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பசும்பால் வாங்கி கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக அபிஷேகத்துக்கு சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். சரி, இந்த வாரம் அதாவது பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் வந்துட்டு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதே ஆனால் நீங்கள் என்னுடைய மொபைல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை பதினெட்டு பதினொன்றுலேருந்து இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலகட்டத்தில் என்ன பலன்னு பார்க்கலாம். சிம்மம், மகம், பூரம், உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு சூரிய பகவான் ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கார். இந்த வாரம் பார்த்தேலையானால் பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சூரிய பகவான் புதனோடு சேர்ந்து ராசிநாதனும் ரெண்டாம் அதிபதியான குடும்பஸ்தானாதிபதியும் நாலாம் இடத்துல போய் இருக்கிறது ரொம்ப விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் குரு பகவானின் பார்வையிலையும் இருக்க, அதாவது சொல்லப்போனால் சிவராஜ யோகம்னு சொல்லக்கூடியது இருக்குது. இதன் மூலியமாக உங்களுக்கு வந்து புதிய வீடு மனை வாகனம் அமையக்கூடிய வாய்ப்பு, புதிய வீடு மனை அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வீடு அதாவது வீட்டில் குடும்பத்தில் வந்து நல்ல ஒரு சந்தோஷமான நிலவ நிலைமைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அம்மான் மூலியமாக, தாயின் வழி உறவினர் மூலியமாக திடீர் ஒன்று உங்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி வரக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல வந்து சுக்கிர பகவான் இருக்கார். பரிவர்த்தனை யோகத்தில் குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் பெறுறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். இதன் மூலியமாக இவ்வளவு நாளாக குழந்தை பிராப்தி இல்லாத சிம்மராசிக்காரர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. ஏன்னா மூணாம் அதிபதி மூணுக்கு மூணில் இருக்கிறதும் விசேஷம். அதை தவிர வந்து குருவின் பரிவர்த்தனையில் இருக்கிறதும் ரொம்பவும் விசேஷம். இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். உங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் எதிர் பார்ட்னர் வந்து அதாவது உங்களுடைய பார்ட்னர் வந்து ரொம்பவும் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய, அவர் வந்து தான் சொல்கிறத கேட்கணுன்ற நிலைமையில் இருக்கக்கூடியவராக இருப்பார். அவர்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு நாலு ஒம்போதின் அதிபதியான செவ்வாய் பன்னெண்டாம் இடத்துல நீச்சப்பட்டு போகிறதுனால சிறு சிறு தொல்லைகள் வரும். உங்களுடைய லக்குன்னு சொல்லக்கூடிய ஃபேவர் எல்லாமே கொஞ்சம் பிரச்சனையில் இருக்கும். ஏன்னா ஒன்பதாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல நீச்சப்படுறான் அப்படின்னும் பொழுது உங்களுக்கு வரக்கூடிய வெளிநாட்டு பிரயாணம் அதெல்லாம் தடைபடும். படிக்கிறதுக்குன்னு வெளிநாடு போகணும்னு நினச்ச வாளுக்கெல்லாம் கொஞ்சம் செட்பேக் இருக்கக்கூடிய காலகட்டம். நினச்ச யூனிவர்சிட்டி கிடைக்காது, அதனால் கிடைச்ச யூனிவர்சிட்டியில் தான் போய் இருக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் சனி பகவான் சமசப்தமத்தில் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால எதிர்பாலினத்தவர் மூலியமாக சற்று பிரச்சனை, நண்பர்கள் மூலியம் சற்று பிரச்சனை இருக்கக்கூடிய காலகட்டம். எட்டாம் இடத்துல ராகு பகவான் வேறு இருக்கார். மறைந்த இடத்துலேருந்து திடீர் பொருள் வரவு, பண வரவு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதாவது ரேஸு, லாட்ரி, இன்சூரன்ஸு இந்த மாதிரியான விஷயங்களில் திடீர் பணம் வரும். ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் வக்கரத்தில் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். அதனால் வேலையில் மாற்றங்கள், தொழிலில் ஏற்றங்கள் இருக்கும். அதுவும் அரசு, அரசாங்க சம்பந்தம், அரசியல் சம்பந்தத்தில் சம்பந்தத்தில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கும். ஹெட் ஆஃப் the department, அந்த எதுக்கு எந்த ஒரு விஷயத்துக்கும் தலைமை பொறுப்பு ஏற்பவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஆனால் எதிராளிகளை நம்பாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. நண்பர்களோ கூட்டாளிகளையும் ரொம்ப ஜாகிரதையாக கண்காணிக்கிறது ரொம்பவும் நல்லது. பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா ரெண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய பேச்சை தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். பதினெட்டாம் தேதி காலை ஒரு எட்டு மணி வரலும் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா குரு சந்திர யோகம் அமையிறது. பன்னெண்டாம் அதிபதி பன்னெண்டுக்கு பதினொன்றில் இருக்கிறது பெரிய விசேஷம். தொழில் மூலியமாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும். உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். பதினெட்டாம் தேதி காலையிலிருந்து இருபதாம் தேதி மதியம் ஒரு ஒன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. பதினொன்றாம் இடத்துல சந்திரனோ சூரியனோ இருந்தால் எந்தவித தோஷமும் அற்ற நிலை இருக்கக்கூடிய காலகட்டம். எது நினைத்தாலும் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மூத்த சகோதரர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். செலவுகள் அற்ற நிலை இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். பன்னெண்டாம் இடம் அப்படின்னு சொல்கிறது அயன சயன யோகஸ்தானம் அப்படின்னு சொல், அதாவது போகஸ்தானம்னு சொல்லக்கூடியது. அயன சயன போகஸ்தானம்னு சொல்லக்கூடியது. இந்த காலகட்டத்தில் பன்னெண்டாம் இடத்துல பன்னெண்டாம் அதிபதி ஆட்சி பெற்று நாலு ஒம்போதின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் மிகப்பெரிய யோகர், நீச்ச பங்கம் அடையிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் பங்கம் பெற்ற செவ்வாய் உங்களுக்கு ஒரு திடீர் ஏற்றத்தை கொடுப்பார். அதாவது இந்த படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு திடீர்னு வெளிநாட்டில் யூனிவர்சிட்டி கிடைக்காம இருந்து திடீர்னு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும், வந்துடும். அது தவிர நம்மளுக்கு இது கிடைக்கவே கிடைக்காது நினச்சின்னு இருப்பாங்க, அவளுக்கு தடால்னு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திரன் ஆட்சி பெற்று போயிருந்தால் நல்ல தூக்கம் இருக்கும், நல்ல சந்தோஷமான தூக்கம் இருக்கும், மனசில் காம்னஸ் இருக்கும். ராசிக்கு ராசியிலேயே சந்திர பகவான் வரார். சனி பகவானின் பார்வையில் இருக்கார், பன்னெண்டாம் அதிபதியுடைய பார்வையில். அதனால் இருபத்தி ரெண்டாம் தேதி ராத்திரி சாயந்தரம் ஒரு எட்டரை மணியிலிருந்து இருபத்தஞ்சாம் தேதி காலை வரலும் வந்து சிறு சிறு பிரச்சனைகள், உடல் உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வாரம் சிம்மராசிக்காரர்கள் கபாலீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதை தவிர வந்து பார்த்தாலேயானால் முருகன் கோவிலுக்கு கண்டிப்பாக போங்க. ஐயப்பன் கோவிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா கார்த்திகை மாதம் கபாலீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதை தவிர வந்து இந்த திருத்தணி முருகன் கோவிலுக்கு போயிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றமும் ஏற்றமும் இந்த வாரம் வந்தே தீரும்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.